ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஜாக் ஃப்ரூட் பிரியாணி பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஜாக் ஃப்ரூட் வந்து மார்க்கெட்டில் எனக்கு கிடச்சிச்சு. சீசனால தான் இது கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அது நம்ம க்ளீன் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கையில் வந்து நான் கை காட்டினால கையில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அது மாதிரி நம்ம வெட்ட போகிற கத்திலையும் ஷார்ப்பான பிளேஸில் வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி காயை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்க இந்த தோல் பகுதியெல்லாம் நம்ம வெட்டி எடுக்கணும். எனக்கு இன்றைக்கி ஒரு பாட்டியமாக வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். யூடியூப் பார்த்தா நானுமே செய்ய கற்றுக்கிட்டேன். நீங்களுமே வந்துட்டு கிடச்சிச்சின்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். எல்லாமே டேஸ்ட் பண்ணுறதுல தப்பு இல்லையே. ஸோ வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த மாதிரி தோல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தவா சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து நான் வந்து ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் சேர்க்குறேன். ரீஃபைண்ட் ஆயில், அப்புறம் வந்துட்டு பாம் ஆயில் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த வாசனை வரக்கூடிய ஆயில் மட்டும் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தாளிப்புக்காக ஒரு ஏழு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, அப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறம் பாருங்கள் இப்படி வந்துடும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். சேம் நம்ம வந்துட்டு சிக்கன் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க செய்யணும். இதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து வெளியே சாப்பிட்ருக்கேன், வீட்டில் பண்ணி சாப்பிட்டது கிடையாது. சரி, இன்றைக்கி என் கண்ணில் பட்டுச்சு, அதனால் நான் வாங்கி கொண்டு வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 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 நிமிஷம் வதக்கினா போதுமானது. வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு ஒரு ரெண்டு செகண்டு அந்த பச்சைலாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி புதினாவையும் ஆட் பண்ணி சேம் ரேஷியோவில் வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வதக்குனா போதுமானது. நல்லாவே வதங்கிரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கிட்டுருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி வந்துட்டு ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு பச்சை மிளகா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்துட்டு கொஞ்சமாக காஞ்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இன்றைக்கி என்கிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லை, அதனால் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா நாலு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணுறேன்.
அப்புறமா பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். எதுக்காக உப்பு சேர்க்குறோன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். தயிரும் சேர்த்து நல்லா நம்ம அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், தயிர் நல்லா இந்த திரிஞ்ச மாதிரி வந்து நல்லா வதங்கிடணும். அப்போ தான் நமக்கு வந்து கிரேவி நல்லா கிடச்சாதான் சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நான் நிறைய டைம் சிக்கன் மட்டன் பிரியாணி நல்லாவே செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி தான் நானும் செய்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ போது நம்ம வச்சுருக்க க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஜாக் ஃப்ரூட் அந்த பலாக்காயை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பலாக்காயை வந்து நல்லா நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுருக்கேன். நீங்களும் நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி வைங்க. க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான மாதிரிலாம் இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு. நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு ஆயில் தடவிட்டு நல்லா வெட்டி எடுத்திங்கன்னா ஈஸியாகவே உங்களுக்கு வந்துடுது. அப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஜாக் ஃப்ரூட் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒன் கேஜி அளவுக்கு எனக்கு கிடச்சிச்சு. ஸோ நான் அந்த ஒன் கேஜியுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஹாஃப் கேஜியில் ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு ஒன் கேஜி வரைக்கும் கூட நீங்கள் ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சரி இதை எடுத்து வைக்க வேண்டாம், வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே சேர்த்து இது பண்ணிட்டேன். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேவரில் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சமாக குறைச்சிட்டு வதக்கி நல்லா கொஞ்சம் வெந்து வே வேகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் டூ மினிட்ஸு இதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு வீட்டு அரிசி தாங்க சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கணும். நம்ம எந்த கப்பில் அளவுக்குறோமோ அரிசி அதே கப் அளவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு தண்ணி அடுப்பு நல்லா அந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா கொதித்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அடுப்பு பற்ற வைக்கும்போதே அரிசியை வந்துட்டு வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேங்க. நீங்களும் அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் நல்லா கிண்டி செக் பண்ணியிருக்கேன். கிண்டி செக் பண்ணிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சு தண்ணி கொஞ்சம் நல்லா வத்துற வரைக்கும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணியும் அரிசியும் சேமாக வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம காரம் உப்பு எல்லாமே பார்த்துக்கலாம். பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு வச்சதுக்கு அப்புறமா நம்ம தம் போட போகிறோம். தம் அப்படியே தாங்க அடுப்பில் வச்சே தான் நான் போட போகிறேன். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் ஒரு த ஒரு சட்டியில் தண்ணி ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா பிடிச்சிட்டு அடுப்பை எந்த அளவுக்கு சிம்மு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமாக வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி வச்சுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஜாக் ஃப்ரூட் பிரியாணி பலாக்கா பிரியாணி ரெடி ஆயிரும். வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப வரப்பிரசாதங்க. நல்லாவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஈக்குவல் ரேஷியோவில் நமக்கு மட்டன் பிரியாணி எப்படி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் கிடைக்கும். சிலவங்க நான்வெஜ் சில நாட்கள் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பலாக்கா வாங்கி சாப்பிட்லாம். நாங்களுமே ஒன் மந்த் சாப்பிட மாட்டோம். அதனால் இந்த புதுசாக பசங்க குட்டீஸ்லாம் இருக்காங்க, ஸோ செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for.